வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
என்ன அந்த அந்த வயல்ல இல்ல நின்னியா?
சார். உங்களை பார்த்தா தான் ஓடியாந்துட்டேன்.
என்னம்மா கையில என்ன வச்சிருக்கியா?
களை வெட்டுதான் சார்.
களை வெட்டிட்டு இருக்கியா? அந்த களை பத்திய தோல்ல தூக்கி போடுங்க. அற அப்படியா? அன்புள்ளம் கொண்டவர்களே, வேளாண்மை விரிவாக்க பணி விவசாயிகள் மத்தியில் நாங்கள் எந்த எந்த லெவல் ஆஃபீஸர் இருந்தாலும் விவசாயத்தான் பார்க்கணும். அப்படி பார்த்த என்னுடைய சொந்தங்கள் இந்த ஊரில் ஒரு முகாம் முடித்து அந்த முகாமை முடித்து வரும்போது நான் வந்து இவங்க வயலுக்குள்ளே நிற்கிறாங்க. ரோட்டில் இருந்து நாலு வயல் தள்ளி நான் பார்க்குறேன், இந்த வயலுக்குள்ளே வாரேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வயலில் வந்து வரப்பில் நாங்கள் சொன்ன பயிர் இருக்குது. என்ன பயிருமா இருக்குது?
உளுந்து போடுங்க சார்.
உளுந்து போட்டு பூக்கக்கூடிய தருணத்தில் அந்த உளுந்து இருக்குது பருத்திக்குள்ள. அப்புறம் எல்லாரும் வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, டூ ஜியில் ஆரம்பிச்சிச்சு இன்டர்நெட் கனெக்ஷன், த்ரீ ஜி ஆச்சு, ஃபோர் ஜி ஆச்சு. வானத்துக்கு மேலே வந்து சேட்டலைட்டுகளை நிறுத்திக்கிட்டே இருக்கோம். உலகங்கள் போட்டி போட்டி ஒவ்வொரு நாடும் பண்ணிகிட்டு இருக்கு. Two G, three G, four G, five G, அப்புறம் இன்னும் எத்தனை ஜி அடுத்த தலைமுறை பார்க்க போகுதுன்னு தெரியல. ஆனால் ஒரே ஒரு ஜி மட்டும் இருந்தால் தான் உலகத்திலே வாழ முடியும். அது என்ன ஜி அப்படிங்கிறத கற்பவல்லி அம்மாட்ட கேட்பான், சொல்லுங்க.
சார் ஆயிரம் சீ வந்தாலும் வயிற்றுக்கு கஞ்சின்னு ஒன்று வேணும்ல சார்.
கஞ்சி வேணும் சார், இதுதான் சார். அதனால கஞ்சி இல்லைன்னா எத்தனை சேட்டலைட் ஜி வந்தாலும் வாழ முடியாது.
மனுஷன் வந்தாலும் மனுஷன் வாழ முடியாது சார்.
அதனால இந்த உழைக்கும் வர்க்கங்கள், இந்த பூமி, இந்த பயிர்கள், இதுதாங்க வந்து நாம இன்னைக்கு சாப்பிட்டா தான் அந்த மொபைல் போன்ல அந்த ஜிகளை பார்க்க முடியும். அதனால இப்ப என்னமா கையில என்ன வச்சிருக்கியா?
வெள்ளரிக்காய் கொண்டு வந்திருக்கு சார் உங்களுக்கு.
எனக்கா?
ஆமாங்க சார்.
எனக்கே எனக்கா?
உங்களுக்கு
உங்க வெள்ளரிக்காய் தோட்டம் எங்க இருக்கு?
இந்த இருக்கு பாருங்க சார், பக்கத்துல பக்கத்துல தான் சார் இருக்கு
தம்பி காட்டுங்க வெள்ளரிக்காவை, ஜூம் பண்ணுங்க. லட்சம் கொடுத்தாலும் கிடைக்காதுங்க. இப்போ ஒரு பெரிய கோடீஸ்வரர் இந்த சாலையில போறாருன்னு வைங்களேன், இந்த அம்மா கூப்பிட்டு ஐயா வாங்க நீங்க பெரிய பணக்காரரு, இந்தாங்க வெள்ளரிக்கான்னு கொடுக்காது. ஏம்மா எனக்கு வெள்ளரிக்காய் தரியா?
சார். எங்க ஆபீசர்ல சார் நீங்க.
ஆபீசரெல்லாம் தாண்டி நாமெல்லாம் வந்து ஆபீசர் மாதிரியா பழகுதான்.
நம்மளுக்குள்ள இல்ல இல்ல எங்களுக்கு
உங்க வீட்டு ஐயா வந்து இந்த வெள்ளரிக்காயை பறிச்சு சாருக்கு கொடுத்து விடுன்னு சொல்லியிருக்காங்கல்ல. இதுதாங்க விரிவாக்க பணியில மக்களோடு மக்களாக இருப்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை. தமிழக வேளாண்மை உழவர் நலத்துறையில இந்த வட்டாரத்துல நான் பயணி பணியாற்றுதேன். இந்த அம்மாக்கள்லாம் பயிற்சிகளுக்கு வருவாங்க. நான் வயல்வெளி ஆய்வுக்கு வரும்போதும் பார்த்தீங்கன்னா எங்கள் ஏஏஓ கூட இவங்களெல்லாம் பார்க்கேன். உங்களுடைய அன்பான வெள்ளரிக்காவை நான் வாங்கிக்கிறேம்மா, கொடுங்க. மருந்து அடிக்காத வெள்ளரிக்காய் தானே? ஆ சரி சரி சரி.
உண்மைதான் சார்.
பாருங்க, இது பெரிய மதிப்பீடு பார்த்தீங்கன்னா இது ஒரு பதினஞ்சு ரூபா அல்லது இருபது ரூபா ஆகும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இருபது கோடி கிடைத்தாலும் கிடைக்காத அன்புமா. உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள், நன்றி.
ஆ சரி.
ஆக எத்தனை சேட்டலைட் ஜி வந்தாலும் கஞ்சி இல்லைன்னா வாழ முடியாது.
கஞ்சி கஞ்சின்னு ஒண்ணு இல்லைன்னா வாழ வாழ முடியாதுல.
அதனால four G three G five G வரட்டும், ஆனா கஞ்சி வரணும்.
ம்.
ஆமா.
விவசாயத்தை பாதுகாப்போம்.
பாதுகாப்போம்.
சொல்லுங்க பாப்போம். விவசாயத்தை
விவசாயத்தை பாதுகாப்போம்.
விவசாயத்தை பாதுகாப்போம்.
விவசாயத்தை விவசாயத்தை.
பாதுகாப்போம். பாதுகாப்போம்.
விவசாயத்தை பாதுகாப்போம்.